சிங்களர்கள் வந்து தமிழர்களை படிக்க கூடாதுன்னுலாம் சொல்லலை. சிங்களர்களுக்கு 20 மார்க்குனா தமிழர்களுக்கு 25 மார்க்கு. ஆனா இவங்க என்ன சக தமிழர்களை படிக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா.
அப்போ நிபந்தனைகளை தான் சிங்களர் விதிக்கிறாங்க, இவங்க தடை பண்றாங்க. அப்ப இவங்க எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்பான் இந்த தமிழன்.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து இவங்க இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் எங்க தலைவர் வந்து பிரபாகரன் இலங்கையில வந்து அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்க, இலங்கையில வந்து இந்து மதத்தை தான் பின்பற்றினாங்க, அங்க சாதியை தான் பின்பற்றாங்க.
ம்.
இந்து மதம்னா இவங்க சைவம் இது சொல்றாங்கல்ல, இந்த சைவங்கிறது வந்து சூத்திர பார்ப்பனியம்.
ஆமாமா.
இது வந்து அந்த பார்ப்பனியத்தை விட பல மடங்கு கொடுமையானது. சிங்கள அரசுகிட்ட ஒவ்வொரு உரிமையா அந்த பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கேட்டு பெறுறாங்க.
சரி.
அப்போ பெறும்பொழுது இந்த விடுதலை புலிகள் வரும்பொழுது இந்த மாதிரி தடைகள் கொண்டு வரும். இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் நம்புறாங்க, சரி இந்த இயக்கம் வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சாதி இல்லாம சமத்துவமா இருக்கும் வைக்கும் அப்படின்னு நம்பி எல்லாரும் ஆயுதம் ஏந்துறாங்க.
ம்.
விடுதலை புலிகள்லையுமே என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, நிதி, நிர்வாகம், ஊடகம், இதுல ஃபுல்லா வேளாளர்கள்.
ம். உயர் ஜாதி.
ஆயுதம் தாங்கி நின்னது ஃபுல்லா பட்டியலின மக்கள். இலங்கை போர்ல செத்தது ஃபுல்லா யாரு?
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்கள்.
ம்.
அவங்க ஃபுல்லா நிலத்தை காட்ட அடமானம் வச்சுட்டு ஓடிட்டாங்க. இங்க இடைநிலை ஜாதிகள் வந்து அவங்க அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, வன்னியர் மறவர் கனத்த அகமுடையார் மெல்ல மெல்ல வெள்ளாளர்கள் ஆனார்கள். அவங்க வெள்ளாளர்கள் கொடுமையை தாங்க முடியாம இவங்க ஃபுல்லா சாதியே மாறி இருக்கிறாங்க இந்த இடைநிலை சாதிகள்.
ம்.
இவங்களுக்கு வந்து இவங்க வந்து இந்த அடிமைகளுக்கு வந்து அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இப்போ போர் முடிஞ்சிட்டு, போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு சாதி கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு சமத்துவம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு கை இல்லாம கால் இல்லாம அந்த இலங்கையில இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்.
ஆமா.
இவங்க ஃபுல்லா வந்து நிலப்புலனை வச்சுட்டு வந்து வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க.
ம்.
யாரு? இந்த உயர்ந்த சாதி தமிழர்கள்.
சார். ம்.
இங்க ஒடுக்கப்பட்ட தமிழர் அங்கதான் கிடக்குறான். அவனுக்கு அந்த பூமியை விட்டா நாதி கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழீழம் கொடியை வச்சுட்டாங்க, அங்க பங்கேற்காங்க, வச்சிருக்காங்க. அவர்கள் எல்லாருமே போருக்கு பயந்து ஓடினவங்க. இங்க நெஞ்சில ஏந்தி நின்னான் பாருங்க.
ம்.
இந்த அடிமைக்கு என்ன வழி நீங்க சொல்ல போறீங்க? அப்ப தமிழ் தேசியம் எங்க கொண்டு நின்னது? தமிழர்களை, சாதி தமிழர்களை பாதுகாத்து காப்பாற்றி விட்டது. ஒடுக்கப்பட்ட தமிழர்களை அழித்து சீரழிச்சு இன்னைக்கு கை இல்லாம கால் இல்லாம இருக்கிறாங்க, பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த தமிழ் தேசியத்தை தான் இவங்க தமிழ்நாட்டுல எடுக்கிறாங்கன்னா இது ஏத்துக்கொள்றதுக்கு நான் முட்டாளா இருக்கணும், அறியாதவனா இருக்கணும். எப்படி இவன்ட்ட போய் நான் தமிழன்னு போய் நிக்க முடியும்? மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அழுக்க போக்குறதுக்கு கருத்து என்ன?
ம்.
தமிழ் தேசியம் வந்து சும்மா இப்படி நிபந்தனைகள் மூலமா இல்லைன்னா